நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேசப் போகின்றோம். என்ன விடயம் அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்ற விடயம் என்று பார்க்கின்ற போது, தமிழர்கள் தரப்பிலே ஜனாதிபதி தேர்தலுக்கு ஒரு பொது வேட்பாளரை களமிறக்க வேண்டும் என்ற விடயம்தான் அதிகமாக இந்த காலகட்டங்களிலே அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. இந்த விடயத்தை பற்றி தான் அதிகமாக எல்லோருமே இந்த தமிழ் தேசிய பரப்பிலே பயணிக்கின்ற பலரும் இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த ஜனாதிபதி தேர்தல் எதிர்வருகின்ற ஒன்பது அல்லது பத்தாம் மாதங்களிலே இடம்பெறலாம், இன்னும் நாள் குறிக்கப்படவில்லை. அப்படி இருக்கின்ற போது தென்னிலங்கையை பொறுத்தவரையிலே பார்க்கின்ற போது ஜனாதிபதி தேர்தல் என்பது பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக சஜித் பிரேமதாச, அதே போன்று ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசாநாயக் என்று மும்முனை போட்டி இருக்கின்றது. இன்னும் பலர் களமிறங்கலாம் என்று சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்ற வேளையிலே தமிழர்கள் இதுவரை காலமும் இந்த தென்னிலங்கை ஆட்சியாளர்களை நம்பி வாக்களித்து என்ன பலன் கிடைத்தது என்ற அடிப்படையிலே பலருக்கும் விரக்தி ஏற்பட்டு விட்டது. இதனால் தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்ற ஒரு கட்சியும், குறிப்பாக பொது வேட்பாளரை களமிறக்க வேண்டும் என்று சிவில் சமூக அமைப்புகளும், அதிலும் இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி போன்றவர்களும் இதிலே பொது வேட்பாளரை களமிறக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். இப்போது அந்த விடயம் பலர் மத்தியிலும் அல்லது பரவலாக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லலாம். இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தப்பட்டு, கிடப்பிலே போடப்பட்டிருந்த விடயம் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தப்பட்டு இப்போது செயல் வடிவம் கொடுக்கப்பட்டு வருகின்ற உண்மையிலே ஒரு சிறப்பான விடயம் என்று சொல்லலாம். இப்போது அதுவும் கடந்த முப்பதாம் தேதி இந்த பொது வேட்பாளர் சார்ந்து பேசுவதற்காக கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு இந்த சிவில் சமூக அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் வவுனியாவிலே கூடியிருந்தார்கள். அதிலே மிக முக்கியமான தமிழர்கள் தரப்பிலே செயற்படுகின்ற சிவில் சமூக அமைப்புகள் எல்லாம் அதிலே கலந்து கொண்டிருக்கின்றது. அங்கே பல குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதுவும் பொது வேட்பாளரை தெரிவு செய்வதற்காக குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. நிதியினை முகாமை செய்வதற்காக, அதே போன்று தேர்தல் விஞ்ஞாபன அறிக்கைகள் தயாரிப்பதற்காக குழு, அதே போன்று ஏனைய தமிழ் தேசிய பரப்பிலே பயணிக்கின்ற கட்சிகளோடு பேசுவதற்காக ஒரு குழு, அதே போன்று இந்த பொது வேட்பாளரை ஏற்றுக்கொள்ளாத தென்னிலங்கை சார்ந்த கட்சிகளோடு, அதுவும் தமிழ் கட்சிகளோடு பேசுவதற்காக ஒரு குழு என்ற அடிப்படையிலே பல குழுக்கள் கட்டமைப்பாக உருவாக்கப்பட்ட ஒரு மிக பலம் பொருந்திய கட்டமைப்பாக இந்த சிவில் சமூக அமைப்புகள் கடந்த ஓரிரு நாட்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்திலே தனியார் விருந்தினர் விடுதியிலே இந்த கூட்டத்தொடர் இடம்பெற்றிருக்கின்ற இதிலே இந்த சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகளும், அதே போன்று தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற தமிழரசு கட்சி, அதே போன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்குள்ளே இருக்கின்ற இபிஆர்எல்எஃப், டெலோ, புளொட், அதே போன்று தமிழ் தேசிய கட்சி, அதே போன்று ஜனநாயக போராளிகள் கட்சி, அதே போன்று தமிழ் மக்கள் கூட்டணி சி வி விக்னேஸ்வரன் தலைமையில் இருக்கின்ற தமிழ் மக்கள் கூட்டணி என்று பலரும் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதே போன்று மாகாண சபை உறுப்பினர்கள், இந்த கட்சிகளினுடைய உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இதிலே குறிப்பாக பொது வேட்பாளரை களமிறக்குவது சார்ந்து பேசப்பட்டிருப்பதாகவும், இதிலே அதிகமானவர்கள் பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். இதுதான் ஒரு ஒரு சாதகமான விடயம் என்று சொல்லலாம். பல காலமாக கிடப்பிலே போடப்பட்டிருந்தது. இப்போது இந்த விடயம் தமிழ் கட்சிகளை ஒன்றிணைக்கின்ற செயற்பாடாக இந்த சிவில் சமூக அமைப்பு கொண்டு வருகின்றது. எனவே இது கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து வருடங்களின் பின்னர், இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னர் தமிழ் மக்கள் எல்லோருமே ஒன்றாகத்தான் இருந்தார்கள். எல்லோருக்குமே தெரியும், ஒரே எண்ணம், ஒரே சிந்தனை, ஒரே கொள்கையோடு பயணித்துக் கொண்டிருந்தார்கள். காரணம், விடுதலை போராட்டம் வழிநடத்தி கொண்டிருந்தது. ஆனால் இப்போதைய காலகட்டம் அது மௌனிக்கப்பட்ட பின்னர் திக்கு தெரியாது, திசை தெரியாது, ஒவ்வொரு கட்சிகளும் தங்களின் பின்னால் இழுத்துக்கொண்டு தமிழ் மக்கள் யாரின் பின்னால் செல்வதென்று தெரியாமல் இருந்த நிலை இருந்தது. இப்போது அதை மீண்டும் நிவர்த்தி செய்வதற்காக இப்போது இந்த சிவில் சமூக அமைப்புகளும் இந்த சிவில் சமூக அமைப்புகளை பாராட்டியாக வேண்டும். இந்த சிவில் சமூக அமைப்புகள் ஒன்று சேர்ந்திருக்கின்றது. அதே போன்று தமிழ் கட்சிகளையும் ஒன்று சேர்க்கின்ற விடயங்களை இப்போது புரிந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதன் அடிப்படையிலே இந்த பொது வேட்பாளருக்கு சாதகமான கருத்துக்கள் இப்போது தமிழ் தேசிய பரப்பிலே பயணிக்கின்ற கட்சிகள் சார்ந்து வந்திருக்கின்றது. ஆனால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய நிலைப்பாடு இந்த தேர்தலை புறக்கணித்தல் என்ற விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்திற்கு தமிழரசு கட்சி குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஓரிரு நாட்களில் எதிர்வருகின்ற பத்தொன்பதாம் திகதிக்கு முன்னர் இந்த தங்களுடைய கட்சிக்குள்ளே முடிவை எடுத்து நாங்கள் பொது வேட்பாளரை நிறுத்துவது சார்ந்த விடயத்திற்கு நாங்கள் பதிலளிப்போம் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஏனைய கட்சிகளும் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றது. இதிலே தமிழரசு கட்சிக்குள்ளே தான் ஒரு இடிபாடு இருக்கின்றது. தமிழரசு கட்சிக்குள்ளே சுமந்திரன் அணியை சார்ந்தவர்கள் இந்த பொது வேட்பாளருக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். ஏனையவர்கள் பொது வேட்பாளரை ஆதரிக்கின்ற நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது அவர்களுக்குள்ளே ஒரு இழுபறி இருக்கின்றது. எனவே இந்த கட்சி கூடி முடிவெடுக்கின்ற போதுதான் அவர்கள் ரணிலை ஆதரிக்க போகின்றார்களா, சஜித்தை ஆதரிக்க போகின்றார்களா, அல்லது இந்த அனுரகுமாரவை அனுரகுமாரவை ஆதரிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் சுமந்திரன் அவர்கள் மாத்திரம் இந்த அனுரகுமாரோட அனுரகுமார திசாநாயக்கருடைய கூட்டத்தொடரிலே கலந்து கொண்டிருந்தார். ஆனால் அது நட்பு ரீதியாக என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த அனுரவை ஆதரிக்க போகின்றார்களா அல்லது பொது வேட்பாளரை ஆதரிக்க போகின்றார்களா என்ற நிலைப்பாடு இனித்தான் வெளிவரும். அப்படி இருக்கின்ற போது இப்போது இந்த பொது வேட்பாளருக்கு எதிர் எதிர்ப்பான கருத்துக்களும் அதிகமாக முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இதிலே மிக முக்கியமாக அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய கருத்து, அவர் குறிப்பிடுகின்றதை போன்று பார்க்கின்ற போது அவருடைய சிந்தனை கேட்டாற்போல் அவருடைய கருத்து அமைந்திருக்கின்றது. அவருடைய கருத்து என்னவென்று பார்க்கின்ற போது இந்த பொது வேட்பாளர் என்பது பம்மாத்து வேலை என்ற அடிப்படையில் இந்த ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றது. படி பொது வேட்பாளர் என்பது ஒரு பம்மாத்து வேலை என்ற அடிப்படையில் தான் தலையங்கமிட்டு அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த பொது வேட்பாளர் என்பது சாத்தியப்பாடு இல்லாத ஒரு விடயம். எனவே தென்னிலங்கையிலே இருக்கின்ற சஜித்தோடோ அல்லது ரணிலோடோ அல்லது அனுரவோடோ பேரம் பேசி எங்களிடம் இத்தனை வாக்குகள் இருக்கின்றது, நாங்கள் உங்களுக்கு வாக்களிக்கின்ற போது தமிழர்களுக்கான ஒரு தீர்வை தாருங்கள் என்ற அடிப்படையிலே பேரம் பேசி தமிழர்களுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே அமைச்சர் டக்ளஸ் தேவானந்த் அவர்களும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போன்று மனோ கணேசன் அவர்களும் கடந்த மே தின கூட்டத்திலே கலந்து கொள்கின்ற போது இந்த பொது வேட்பாளரை ஆதரிக்கின்ற நிலைப்பாட்டிலே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். முதலிலே உங்களுக்குள்ளே ஒருமைப்பாட்டிற்குள்ளே ஒற்றுமைக்குள்ளே வாருங்கள் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் சஜித் பிரேமதாச பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை தரப்போவதாகவும் எனவே அதை ஏற்றுக்கொள்ளலாம் என்ற அடிப்படையிலே அவருடைய கருத்து அமைந்திருந்ததாகவும் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இதற்கு கோவிந்தன் கருணாகரன் அவர்கள் கூட எதிர்த்து பதில் குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை ஏற்க வேண்டுமானால் நேரடியாக சஜித் பிரேமதாச இந்த வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற தலைமைகளை கூப்பிட்டு பேசலாம். ஏன் இந்த மனோ கணேசனை தூது விடுகின்றார் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கேள்வி எழுப்பியிருக்கின்றார். எனவே இந்த விடயத்திலே பொது வேட்பாளருக்கு சாதகமான நிலைப்பாட்டிலே இப்போது அதிகமானவர்கள் பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த பொது வேட்பாளர் என்பது சாத்தியப்படுமா என்று பார்க்கின்ற போது இந்த பொது வேட்பாளருக்காகத்தான் தமிழ் மக்கள் ஒன்று சேரப் போகின்றார்களா என்றால் ஆனால் இல்லை. மாறாக இந்த ஒருமைப்பாடு ஒற்றுமை என்பது பொது வேட்பாளரை முன்னிறுத்துவதற்கு மாத்திரமல்ல, ஏனைய நடவடிக்கைகளுக்கும் இது பொருந்தும் என்பதுதான் உண்மையான விடயம். எனவே பொது வேட்பாளரை களமிறக்குகின்ற போது தோல்வி உறுதி என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இந்த பொது வேட்பாளரை களமிறக்குவதற்காக ஒன்று திரள்கின்ற தமிழ் மக்கள் அப்படியே அந்த ஒற்றுமையை நிலைத்திருப்போடு கொண்டு நகர்த்தி ஒவ்வொரு விடயங்களிலும் செய்வார்களாக இருந்தால் உண்மையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை காலப்போக்கிலே அடையலாம். இதற்கான ஒரு முன்னெடுப்பை தான் இப்போது சிவில் சமூக அமைப்புகளும் ஏனைய கட்சிகளை ஒருங்கிணைக்கின்ற செயற்பாடுகளை செய்து வருகின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் சாத்தியப்படுமா அல்லது இது வெறுமனே கிடப்பிலே போடப்படுகின்ற விடயமா அல்லது சாத்தியப்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். பலருடைய கேள்வி இதுதான், பொது வேட்பாளரை களமிறக்கி என்னத்தை காணப்போகின்றீர்கள் என்று. உண்மையிலே பொது வேட்பாளரை களமிறக்குவதன் மூலம் எதையும் காண முடியாதான் காரணம், தோல்வி உறுதி, இரண்டாவது அல்லது மூன்றாவது இடத்தினை பெற முடியும். ஆனால் இந்த பொது வேட்பாளர் என்பது தமிழர்களுடைய நிலையை, தமிழர்களுடைய உணர்ச்சியை, நிலையை எப்படி இருக்கின்றோம் என்பதை வெளிப்படுத்துவதற்கு ஒரு உகந்ததாக இருக்கும். எனவே இந்த பொது வேட்பாளருக்காக ஒன்று திரண்டு எங்களுடைய நிலைப்பாட்டை உலக நாடுகளுக்கும் தென்னிலங்கைக்கும் குறிப்பிடுகின்ற போது ஒரு ஐயத்தை உண்டு பண்ணலாம். தமிழர்கள் ஒன்று சேர்ந்து விட்டார்கள் பழையபடி என்ற அடிப்படையிலே எங்களுடைய நிலைப்பாட்டை காட்டுகின்ற போது தென்னிலங்கை ஆட்சியாளர்களும் எங்களோடு பேரம் பேசுகின்றவர்களாக இறங்கி வருவார்கள் பேரம் பேசுவதற்கு. அதே போன்று பல பல உலக நாடுகளும் பேரம் பேசுகின்ற சக்தியாக தமிழர்கள் உருவாகி விட்டார்கள் என்பதை உணர்ந்து கொள்வார்கள். எனவே அந்த நிலை இல்லாததனால் தான் நாங்கள் பிரிந்து கிடந்தோம், பிரிந்திருந்தோம். இப்போது அதை உருவாக்குவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய ஒரு அங்கம் தான் இந்த பொது வேட்பாளர் என்பதை பலரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே பொது வேட்பாளர் என்பது தேவையில்லாத விடயம் என்று சொல்பவர்கள் பலர் இருக்கின்றார்கள். பொது வேட்பாளர் உண்மையிலே தோல்விதான், அந்த தோல்வியிலும் ஒரு வெற்றி இருக்கின்றது என்பதை நன்கு சிந்தித்து எங்களுடைய கால ஓட்டத்தை யோசிக்கின்ற போது தெளிவாக புரியும் இந்த விடயம். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இலங்கை இந்திய இணைப்பு விடயம் தான் இப்போது அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்றது. இந்தியாவுடைய இலங்கைக்கான தூதுவராக இருக்கின்ற சந்தோஷ் ஜா அவர்கள் இப்போது இலங்கையிலே இருக்கின்றார். குறிப்பாக கிழக்குக்கான பயணத்தை மேற்கொண்டிருந்தார். இதிலே கடந்த ஓரிரு நாட்களுக்கு முன்னர் காந்தி பூங்கா, மட்டக்களப்பில் இருக்கின்ற காந்தி பூங்காவிலே அங்கே காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு ஊடகங்களை சந்திக்கின்ற போது அதிர்வூட்டுகின்ற பல தகவல்களை தெரிவித்திருந்தார். பின்னர் திருகோணமலைக்கு சென்று திருகோணமலையில் வைத்தும் மிகப்பெரிய தகவல்களை தெரிவித்திருக்கின்றார். இவர் குறிப்பிட்ட தகவல் என்ன என்று பார்க்கின்ற போது, இந்த மட்டக்களப்பிலே வைத்து குறிப்பிடுகின்ற போது இலங்கை இந்திய பால இணை, அதாவது இலங்கை இந்திய இணைப்பு, இந்த பால விவகாரமானது இப்போது இரண்டு நாடுகளினுடைய பேச்சுவார்த்தையோடு இப்போது சுமூகமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. மிக விரைவிலே இந்த திட்ட வரைவு பாலமாக்கப்படும் அல்லது பாலம் கட்டுவதற்கான செயற்பாடுகள் ஒழுங்குபடுத்தப்படும் என்ற அடிப்படையிலே சந்தோஷ் ஜா குறிப்பிட்டிருக்கின்றார். இது பல காலமாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்ற விடயம் என்று என்பது எல்லோருக்குமே தெரியும், இந்த பாலம் அமைக்கின்ற விடயம். ஆனால் இப்போது இந்த விடயம் இந்த இந்த நடவடிக்கையான மிக துரிதமாக இடம்பெற்றுக் கொண்டிருப்பது என்பதை யாராலும் மறுத்துவிட முடியாது. இதிலே குறிப்பாக தனுஷ்கோடி முதல் இந்த தலைமன்னார் வரையில் இந்த பாலம் அமைக்கப்படலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அத்தோடு அவர் இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். எதிர்வருகின்ற பதிமூன்றாம் திகதி என்று காங்கேசம் துறை மற்றும் நாகப்பட்டினத்திற்கு இடையிலான படகு சேவை மீண்டும், அதாவது இந்த கப்பல் போக்குவரத்து சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்படும். சிவகங்கை என்ற ஒரு கப்பல் தான் இதிலே போக்குவரத்தில் ஈடுபட போவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த விடயத்தை அந்த கப்பல் போக்குவரத்து சேவையினுடைய ஒரு ஒரு பகுதி அதிகாரி கூட, அதாவது நிரஞ்சன் அவர்கள் கூட இதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார். எனவே இந்த விடயமும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற போது இந்த இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே பலதரப்பட்ட ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றது. அந்த ஒப்பந்தங்கள் மிக விரைவிலே நடைமுறைப்படுத்தப்படும் என்ற விடயத்தையும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் குறிப்பாக திருகோணமலை திருகோணமலையினுடைய இந்த எண்ணெய் தாங்கிகள் அமைந்திருக்கின்ற இடத்திற்கு நிலத்தின் கீழே அல்லது இந்த கடலின் கீழே குழாய்களை அமைத்து தமிழ்நாட்டிலிருந்து இந்த திருகோணமலைக்கு எண்ணெயை கொண்டு வருவதற்கான திட்டங்களை முன்மொழிந்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டு இன்னும் ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார். இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது தலைமன்னாரிலிருந்து திருகோணமலை வரையிலே எண்ணெய் குழாய்களை அமைத்து அதனூடாகவும் இந்த எண்ணெயை கொண்டு வருவதற்கான திட்டங்களை நடைமுறைப்படுத்த போவதாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே இந்தியாவுடைய மிகப்பெரிய செயற்பாடுகளை இப்போது வடக்கு கிழக்கிலே இடம்பெற்றுக் கொண்டிருப்பது யாராலும் மறுத்துவிட முடியாது. இந்தியாவுடைய இதற்கு முன்னே செயற்பாடுகள் என்பது தமிழ் மக்களை அதிருப்திக்கு உள்ளாக்கி இருப்பது எல்லோருக்கும் தெரியும். அதாவது இந்திய மத்திய அரசினுடைய பல கொள்கைகள் தமிழ் மக்களை அழிவுக்கும் அதிருப்திக்கும் உள்ளாக்கி இருக்கின்றது. பல இன்னல்களை தமிழ் மக்கள் எதிர்கொண்டிருந்தது எல்லோருக்குமே தெரியும். ஆனாலும் இந்தியாவை தமிழர்கள் அதிகம் நேசிப்பதற்கு காரணம் அங்கிருக்கின்ற தமிழர்கள் தான். அந்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற தமிழர்கள் தான் இங்கிருக்கின்ற தமிழர்களையும் ஒன்றுபடுத்துகின்றார்கள். எனவே அதிகமாக தமிழர்களை தமிழர்கள் நேசிக்கின்றார்கள். இந்திய தமிழ்நாட்டில் இருக்கின்ற தமிழர்களை இலங்கை தமிழர்கள் நேசிக்கின்றார்கள். ஆனால் இந்தியாவுடைய செயற்பாட்டிலே இப்போதும் தமிழர்களுக்கு ஒரு ஐயம் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது பலர் இதற்கு விமர்சனம் சொல்கின்றார்கள். இது ஒருவேளை அந்த காலப்பகுதிகளை போன்று மாறிவிடுமோ, இந்த எண்பத்தி ஏழு காலப்பகுதிகளை போன்று மாறிவிடுமோ என்று பலர் விமர்சனம் சொல்கின்றார்கள். இன்னும் பலர் இது ஒரு சிறந்த திட்டம், இது அமைகின்ற போது இலங்கையும் இந்தியாவோடு சேர்ந்து வளர்ச்சி அடையும் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்ற போது இப்போது தென்னிலங்கை சார்ந்த அரசியல்வாதிகள், சிங்கள அரசியல்வாதிகள், குறிப்பாக விமல் வீரவன்ச, அதே போன்று சரத் வீரசேகர போன்றவர்கள் இப்போது போர்க்கொடி தூக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அவர்கள் குறிப்பிடுகின்ற விடயம் என்று பார்க்கின்ற போது இலங்கையினுடைய இறையாண்மையை இந்தியா பாதிக்கின்றது அல்லது இறையாண்மையை பறித்துக் கொள்கின்றது. எனவே இலங்கையினுடைய இந்த இந்த இப்படியான விடயங்களுக்குள்ளே இந்தியா தலையிடக்கூடாது என்ற அடிப்படையில் தங்களுடைய கருத்தை தெரிவித்ததாக ஊடகங்கள் வாயிலாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. எனவே இப்போது இலங்கை இந்திய இணைப்பு விவகாரமானது அதிகமாக சூடு பிடித்துக் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு விடயங்களிலும் இந்தியா முனைப்பாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது எல்லோருக்குமே தெரியும். இதற்கு காரணம் என்ன என்று பார்க்கின்ற போது இந்த பிராந்தியத்தன்மை அல்லது இந்த பூகோள அரசியல் அரசியல் ரீதியான இந்த நகர்வுகள் தான் இதற்கு மிக முக்கியமான காரணம். காரணம், இலங்கையை கைப்பற்றுவதற்கு பல நாடுகள் முயற்சித்துக் கொண்டிருக்கின்றன. இதிலே மேற்குலகம் என்று சொல்லப்படுகின்ற அமெரிக்கா தலைமையிலான நாடுகள், அதே போன்று சீனா போன்ற நாடுகள், அதே போன்று இந்தியாவும் இலங்கைக்குள்ளே தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்த வேண்டும் என்று. எனவே இலங்கையை யார் கைக்குள்ளே வைத்திருக்கின்றார்களோ அவர்கள் இந்த கப்பல் போக்குவரத்து விடயங்களிலே மிக மும்முரமான செயற்பாடுகளை மேற்கொள்ளலாம். இதனால் இப்போது இந்தியாவும் இலங்கையை கைப்பற்றுவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கின்றதா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. அத்தோடு பல ஒப்பந்தங்கள் அடிப்படையிலே இலங்கையையும் இந்தியாவையும் இணைப்பதற்கு பலதரப்பட்ட முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றது. இதனுடைய ஒரு நகர்வு இலங்கையை, அதாவது இந்த இந்து சமுத்திர பகுதியிலே ஏனைய நாடுகளுடைய ஆதிக்கத்தை தவிர்க்க வேண்டும் என்றால் இந்தியாவுக்கு இலங்கையினுடைய ஆதரவும் மாலைதீவினுடைய ஆதரவும் தேவைப்படும். ஆனால் இப்போது மாலைதீவு கை நழுவி போய்விட்டது. இருக்கின்ற ஒரே ஒரே துருப்புச்சீட்டு இந்த இலங்கை தான். அதனால் தான் இப்போது அதிகமாக இலங்கையோடு இந்தியா நெருக்கம் காட்டுகின்றது என்பதை யாராலும் மறுத்துவிட முடியாது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் பாலம் அமைக்க அமைக்கப்படுமா என்பது. காரணம், இது காலகாலமாக பேசப்படுகின்ற விடயம். இப்போதும் இது பேசப்பட்டிருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது சீனாவினுடைய மறைமுகமான நகர்வுகள் இப்போது வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தல் சார்ந்து இப்போது சீனா இலங்கைக்குள்ளே மறைமுகமாக கருத்து கணிப்பை மேற்கொண்டிருப்பதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த செய்தியானது சீனாவினுடைய துணை அமைச்சர் ஒருவர் இலங்கைக்கு வருகை தந்ததன் அடிப்படையிலே தான் இந்த செய்தி வெளிவந்திருக்கின்றது. அவரை சுட்டிக்காட்டி தான் இந்த செய்தி வெளிவந்திருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இலங்கையினுடைய அடுத்த ஜனாதிபதி யார் என்பதை பலரும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதிலே இந்தியாவுடைய தலையீடு அதிகமாக இருக்கின்றது என்பது எல்லோருக்கும் தெரியும். அப்படி இருக்கின்ற போது சீனாவும் தங்களுடைய பங்கிற்கு இப்போது ஒரு கருத்து கணிப்பை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இதன் அடிப்படையிலே இந்த சீனா இப்போது யாரை சந்தி சீனாவினுடைய துணை அமைச்சராக இருக்கின்ற சன் ஹயாங் இப்போது யாரை சந்தித்திருக்கின்றார் என்று பார்க்கின்ற போது எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற சஜித் பிரேமதாசவை சந்தித்திருக்கின்றார். எனவே இந்த சஜித் பிரேமதாசவை சந்தித்ததன் அடிப்படையிலே சீனாவினுடைய கருத்து கணிப்பின்படி அடுத்த ஜனாதிபதி சஜித் பிரேமதாச தான் என்ற ஒரு விடயத்தை அவர்கள் உறுதி செய்கின்றார்கள் என்பது தெளிவாக தெரி வெளிவருகின்ற விடயமாக இருக்கின்றது. எனவே ஒருவேளை சஜித் பிரேமதாசவை கொண்டு சீனா காய் நகர்த்த போகின்றதா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கின்றது. காரணம், சஜித் பிரேமதாசவோடு இந்தியா இதுவரையில் எந்த பேச்சுவார்த்தைகளிலும் ஈடுபடவில்லை. இந்தியா அவரோடு நல்லுறவை பேணவில்லை. மாறாக ரணில் விக்ரமசிங்கவோடும் அதே போன்று அனுரகுமார திசாநாயக்கவோடும் மிக நெருக்கம் காட்டுகின்ற இந்தியா சஜித் பிரேமதாசவை கொஞ்சம் புறந்தள்ளியே வைத்திருக்கின்றது. அந்த விடயத்தை இப்போது சீனா பயன்படுத்த ஆரம்பித்திருக்கின்றதா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது சஜித் பிரேமதாசனுடைய கருத்துக்கள் இப்போது தமிழ் மக்கள் மத்தியிலே அதிகமாக பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது கடந்த மே தின கூட்டமானது கொழும்பில் இடம்பெற்றிருந்தது. இதிலே இந்த சஜித் பிரேமதாசனுடைய கட்சியாக இருக்கின்ற ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய இந்த மே தின கூட்டத்தொடர் இடம்பெறுகின்ற போது பலதரப்பட்ட விடயங்கள் சஜித் பிரேமதாச முன்வைத்திருக்கின்றார். இதிலே அவர் குறிப்பிடுகின்ற போது நாட்டை மீட்டெடுப்பேன், அது மாத்திரமல்லாமல் இன மத பேதம் கடந்த நாட்டை உருவாக்குவேன், அத்தோடு இந்த நாட்டிற்குள்ளே தீவிரவாதம், அதே போன்று போதைப் பொருள் பாவனைகள், அதே போன்று இன்னும் பல விடயங்களை இல்லாதொழிப்பேன் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு அவர் தமிழ் மக்களுக்கான தீர்வை, அதாவது சிறுபான்மையின மக்கள், சிங்களம் அல்லாத சிறுபான்மையின மக்களுக்கான தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்காகத்தான் அயராது உழைப்பேன் என்றும் இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்கு நான் முழுமையாக முயற்சிப்பேன் என்ற விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். இதனால் இந்த விடயம் பெரிதளவிலே பேசப்பட்டு வருகின்றது. எனவே பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை தான் நடைமுறைப்படுத்துவதற்காக ஒட்டுமொத்த சிங்கள மக்களையும் ஒன்று கூட்டி அந்த பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு தான் முயற்சிப்பேன் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் இருக்கின்றது. இந்த பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தினுடைய பிரதியை கடந்த ஆட்சி காலம் கடந்த ஆண்டிலே தெரியும், இந்த பௌத்த பிக்குகள் பாராளுமன்றத்திற்கு முன்னே தீயிட்டு எரித்திருந்தார்கள். அது ரணில் விக்ரமசிங்க அந்த பேச்சை சாதாரணமாக வெளியே எடுத்த போதுதான் அது நடந்தது. எனவே இதை நடைமுறைப்படுத்துவதற்கு சஜித் பிரேமதாச முயல்வாராக இருந்தால் ஒரு வேளையிலே தந்தையாரை போன்று அவருக்கும் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. யாராலும் மறுத்துவிட முடியாது. காரணம், இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் என்பது நாட்டை பிரித்து கொடுக்கின்ற செயல் என்பதை பௌத்த பிக்குகள் சிங்கள மக்கள் மத்தியிலே இப்போது அதிகமாக கூறி வைத்திருக்கின்றார்கள். இதையும் மறுத்துவிட முடியாது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், சஜித் பிரேமதாச நாட்டை ஒருங்கிணைப்பாரா அல்லது பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை தமிழ் மக்களுக்கு கொடுப்பாரா என்பதை நாங்கள் காலம்தான் எங்களுக்கு பதில் சொல்லும். அப்படி இருக்கின்ற போது எரிக் சொல்ஹெய்ம் அவர்கள் இந்த இலங்கைக்கான பயணத்தை மேற்கொண்டிருந்தார். எரிக் சொல்ஹெய்ம் என்றால் யாருக்கு எல்லோருக்குமே தெரியும். இந்த எரிக் சொல்ஹெய்ம் இந்த யுத்தம் இடம்பெறுகின்ற காலங்களிலே அதிகமாக நாங்கள் செய்திகளிலே கேட்ட ஒரே ஒரே பெயர் இந்த எரிக் சொல்ஹெய்ம். காரணம், சமாதான தூதுவராக இந்த நோர்வேயினுடைய தூதுவராக இலங்கைக்குள்ளே வந்திருந்தவர். இந்த யுத்தம் இடம்பெறுகின்ற போது மிக முக்கியமான சந்தர்ப்பங்களிலே இரண்டு நாடு இரண்டு பகுதிகளுக்கும் விடுதலை புலிகளுக்கும் இலங்கை அரசுக்கும் இடையிலே இருந்து பேச்சுவார்த்தைகளை நடத்தியவர் தான் இந்த எரிக் சொல்ஹெய்ம். எனவே இவர் மீது பலருக்கு பல அபிப்பிராயம் இருக்கின்றது, பலருக்கு பிழையான அபிப்பிராயம் இருக்கின்றது. எனவே அப்படி இருக்கின்ற போது இவர் இப்போது என்ன நிலை பதவி நிலையிலே இருக்கின்றார் என்று பார்க்கின்ற போது இலங்கை ஜனாதிபதியாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கவனுடைய இந்த காலநிலை தொடர்பான பிரதானியாகவும் ஆலோசகராகவும் இருக்கின்றார். இது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஒரு அங்கமாக இருக்கின்றது. எனவே இந்த எரிக் சொல்ஹெய்ம் அவர்களுடைய செயற்பாடுகள், அதாவது இவர் ஒரு ஓரிரு நாட்களுக்கு முன்னர் இலங்கைக்கு பயணத்தை மேற்கொண்டிருந்தார். இவர் மண்டை தீவிலே இருக்கின்ற கண்டல் காடுகளை எல்லாம் போய் பார்வையிட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது தமிழ் மக்கள் நிம்மதியாகவும் சுதந்திரமாகவும் வாழ்கின்றார்கள், தமிழ் மக்களுக்கு பாதுகாப்பு மிக மிக துரிதப்படுத்தப்பட்டிருக்கின்றது, எனவே சிறப்பாக அவர்கள் வாழ்கின்றார்கள் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே இதற்கு பலர் பல விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றார்கள். நாங்கள் நன்றாக வாழ்வது உனக்கு தெரிகின்றதா என்ற அடிப்படையிலே பலர் தங்களுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது அவர் இன்னும் பல விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். தமிழ் மக்களுக்கு இன்னும் பல பிரச்சனைகள் இருக்கின்றது, வேலையில்லா பிரச்சனை இருக்கின்றது, அவர்களுக்கு அது தீர்க்கப்பட வேண்டும். அது மாத்திரமல்லாமல் காணி விடுவிக்கப்படாமல் இருக்கின்றது, பல காணிகள் அது விடுவிக்கப்பட வேண்டும். அத்தோடு காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய சங்கத்தினர் இன்றும் போராட்டங்களை மேற்கொள்கின்றார்கள், அது தீர்த்து வைக்கப்பட வேண்டும். அப்படி இருக்கின்ற போது இலங்கை அரசாங்கம் இந்த அரசியலமைப்பை பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில், அதாவது தமிழ் மக்களுக்கும் உரிமையை கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். ஆனாலும் தமிழ் மக்கள் நிம்மதியாகவும் சுதந்திரமாகவும் சிறந்த பாதுகாப்போடும் வாழ்வதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த தமிழ் மக்களுக்காக அவர் பேசியிருக்கின்றார் என்று பலர் தங்களுடைய கருத்தை முன்வைத்திருந்தாலும் இன்னும் பலர் குறிப்பிடுகின்றார்கள், அவர் பே அவர் இலங்கைக்குள்ளே வந்த விடயம் இந்த காலநிலை தொடர்பாக பேசுவதற்கு அல்ல, மாறாக இங்கே ஜனாதிபதி தேர்தல் சார்ந்து யாரோ ஒருவருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை தூண்டி விடுவதற்காக வந்திருக்கின்றாரோ என்ற அடிப்படையிலே பலர் தங்களுடைய விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றார்கள். எனவே இந்த எரிக் சொல்ஹெய்முடைய செயற்பாடுகளானது இப்போது அதிகம் பேசுபொருளாக இருக்கின்றது என்பதுதான் உண்மையான விடயம்.
அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது தற்போதைய காலகட்டங்களில் அதுக்கும் தென்னிலங்கை ஊடகம் ஒன்று வெளியிட்ட செய்தியை தான் இந்த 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 தொகுப்பினூடாக பார்க்க போகின்றோம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது எதிர்வருகின்ற இந்த மாதம் பதினைந்தாம் திகதி அளவிலே பாராளுமன்றம் கலைக்கப்படும் என்ற அடிப்படையிலே தென்னிலங்கை சிங்கள ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கின்றது. ஆனால் இப்போது பாராளுமன்றம் கலைக்கப்படுவதற்கான நாளானது எதிர்வருகின்ற ஜூன் மாதம் இரண்டாம் திகதி வரையிலே பாராளுமன்றம் தொடரலாம் என்றும், அது மாத்திரமல்லாமல் இலங்கையினுடைய பாராளுமன்றத்தின் அடிப்படையில் நிறைவேற்றப்பட வேண்டிய பல செயற்திட்டங்கள் இருப்பதாகவும் அது இன்னும் நிறைவு பெறவில்லை, எனவே பாராளுமன்றத்தை கலைப்பது இப்போதற்கு இப்போதைக்கு சாத்தியமில்லாத விடயம் என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த பாராளுமன்றம் எதிர்வருகின்ற பதினைந்தாம் தேதி கலைக்கப்படலாம் என்று இந்த தென்னிலங்கை ஊடகம் ஒருவரை, குறிப்பாக அவருடைய பெயர் குறிப்பிடாமல் ஒருவரை, இந்த அரசு சார்ந்து செயற்படுகின்ற ஒருவரை மையப்படுத்தி இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இப்போது பசில் ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆகியோருக்கு இடையிலான இந்த பேச்சுவார்த்தையானது அதி தீவிரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது இத்தோடு மூன்றாவது கட்ட பேச்சுவார்த்தை என்று சொல்லலாம். இதற்கு முன்னர் இரண்டு முறைகள் ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து பேசியிருந்தார். அத்தனை பேச்சுக்களிலும் பாராளுமன்ற தேர்தலை முதலிலே நடத்துவோம் என்ற அடிப்படையிலே தான் பசில் ராஜபக்ச குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இதற்கு முற்றுமுழுதாக ரணில் விக்ரமசிங்க மறுத்துவிட்டார். அதோடு ஜன முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ச அவர்கள் தன்னுடைய கையை விரித்து விட்டு அத்தனை விடயங்களையும் ஒதுக்கி அத்தனை விடயத்தையும் ஒதுக்கி வைத்து விட்டு அவரும் ஒதுங்கிவிட்டார். அப்படி இருக்கின்ற போது பசில் ராஜபக்ச தான் இப்போது அதிகமாக இந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களோடு பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகின்றார். அதை இதற்கு காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது எப்படியாவது இந்த பாராளுமன்ற தேர்தலை முதலாவது நடத்த வேண்டும் அல்லது கூட்டணி அமைப்பது தொடர்பாக பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருகின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், பெசில் மற்றும் ரணில் பேச்சுவார்த்தை வெற்றி அளிக்குமா அல்லது பாராளுமன்றம் கலைக்கப்படுமா அல்லது இந்த பாராளுமன்ற தேர்தல் தான் முதலாவது நடத்தப்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். காலம் பதில் சொல்லும். இலங்கையினுடைய அரசியல் நிலவரங்கள் பற்றி ஏழாம் உலகம் நிகழ்ச்சியூடாக பேசியிருந்தோம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கும் வரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.